அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி பிரதான் மந்திரி கிசான் சம்மான் நிதி திட்டத்தின் கீழ் இருபத்தோராவது தவணை ரூபாய் இரண்டாயிரம் வழங்கும் தேதி குறித்து தற்போது முக்கியமான மகிழ்ச்சியான அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. இதை பத்தி விரிவாக நம்ம வீடியோல பார்க்க போறோம். ஸோ வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. வீடியோ வீடியோல போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்பதான் அந்த சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்திய விவசாயிகளுக்காக மத்திய அரசு செயல்படுத்தி வரும் பிரதான் மந்திரி கிசான் சம்மான் நிதி திட்டத்தின் இருபத்தோராவது தவணை எப்போது வரும் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. விவசாயிகள் நலனுக்காக இரண்டாயிரத்தி பத்தொன்பது பிப்ரவரி மாதத்தில் தொடங்கப்பட்ட பிரதான் மந்திரி கிசான் சம்மான் நிதி திட்டத்தின் கீழ் ஆண்டுக்கு ரூபாய் ஆறாயிரம் நிதியுதவி மூன்று தவணைகளாக வழங்கப்படுகிறது. ஒவ்வொரு நான்கு மாதத்திற்கும் ரூபாய் இரண்டாயிரம் என விவசாயிகளின் வங்கிக் கணக்குகளில் நேரடியாக வரவு வைக்கப்படுகிறது. இதுவரை இருபது தவணைகளாக இந்த உதவித்தொகை வழங்கப்பட்டுள்ள நிலையில் கடைசியாக பிரதமர் நரேந்திர மோடி கடந்த ஆகஸ்ட் மாதம் இருபதாவது தவணை நிதியை உத்தரப்பிரதேசம் வாரணாசியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் வெளியிட்டார். இந்நிலையில் இருபத்தோராவது தவணை நிதி எப்போது வெளியாகும் என்ற எதிர்பார்ப்பு விவசாயிகளிடையே எழுந்துள்ளது. அந்த வகையில் ரூபாய் இரண்டாயிரம் தொகை நவம்பர் மாதத்தின் முதல் பாதிக்குள் வங்கி கணக்கில் வரலாம் என கூறப்படுகிறது. அதே நேரத்தில் தவணை வரும் முன் விவசாயிகள் தங்கள் பெயர் பட்டியலில் சரியாக உள்ளதா, இ கேஒய்சி முடித்திருக்கிறார்களா என்பதை கண்டிப்பாக சரிபார்க்க வேண்டும் என்று அதிகாரிகள் அறிவுறுத்தியுள்ளனர். ஏனெனில் இ கேஒய்சி செய்யாதவர்களின் பெயர் நன்மை பட்டியலில் இருந்து நீக்கப்பட்டு தவணை பணம் தாமதமாகவோ அல்லது வராமலே போகும் அபாயம் உள்ளது. ஆகையால் இ கேஒய்சி முடிப்பது கட்டாயமாகும். விவசாயிகள் இ கேஒய்சி முடிக்க மூன்று வழிகள் உள்ளன. அதன்படி ஓடிபி மூலம் இணையதளத்திலும், அருகில் உள்ள சிஎஸ்சி மையத்தில் கைரேகை மூலமும், ஆதார் அட்டை முக அடையாளம் மூலமும் இ கேஒய்சி செய்யலாம். புதியவர்கள் அதிகாரப்பூர்வ தளமான P M Kisan dot G O V dot I N சென்று புதிய பதிவு செய்து விவரங்களை நிரப்பினால் போதும். இவர்களுக்கு ஒவ்வொரு நான்கு மாதத்துக்கும் ரூபாய் இரண்டாயிரம் என வருடத்திற்கு ரூபாய் ஆறாயிரம் நேரடி நிதி உதவியாக கிடைக்கும். இருபத்தி ஓராவது தவணை இன்னும் சில நாட்களில் வரக்கூடும். அதுவரை விவசாயிகள் தங்கள் நிலை, இ கேஒய்சி நிலை, வங்கி விவரங்களை சரிபார்த்து வைத்துக் கொள்ள வேண்டும் என அறி அறிவுறுத்தப்பட்டுள்ளது.